லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரத்தி பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலாவது நாள் பதிவேற்றம். திருமங்கையாழ்வாருடைய பெரிய திருமொழியிலே பதினோராம் பத்தில் வரக்கூடிய நான்காம் திருமொழியினுடைய ஒன்பதாவது பாசுரம் ஆயிரத்தி நாற்பத்தி மூணாவது பெரிய திருமொழி பாசுரம். அவதாரங்களை பத்து அவதாரங்களை பற்றி பேச வந்தவர் மச்ச, கூர்ம, வராக, நிருசிம்ம, வாமன, பரசுராம, அம்சாவதாரம் என்கிற ஏழு அவதாரங்களையும் ராமனுடைய அவதாரத்தை சேர்த்து எட்டு அவதாரம் பேசிவிட்டார். இங்கே இப்போது கண்ணனுடைய திருவதாரத்தை பற்றி பேசுகிற பாசுரம் இந்த பாசுரம் ஒன்பதாவது பாசுரம் இது. முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் இஷகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேல் நெஞ்சுக்கு இருள்கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு காணலும் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர் ஓன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணிந்தருள வேணும் துணிந்து. ஆயிரத்தி நாற்பத்தி மூணாவது பெரிய திருமொழி பாசுரம். துணை நிலை மற்று எமக்கு ஓர் உளது என்று இராது தொழுமின்கள் தொண்டர் தொலைய உணமுலை முன்கொடுத்த உறவோளது ஆவி உகவுண்டு வெண்ணெய் மருவி பனைமுலை ஆயர் மாதர் உரலோடு கட்ட அதனோடும் ஓடி அடல் சேர் இணை மருது இற்று வீழ நடை கற்றது இத்தெற்றல் வினைப்பற்று அறுக்கும் விதியே.
இறையடியார்களே, இறையடியார்களுடைய பற்றுக்கோடாக அவர்களை காத்து ரட்சிக்கக்கூடியவனாக இருப்பவன் எம்பெருமானான் எம்பெருமான் மட்டும்தான். நமக்கு நம்மை காப்பாற்றுபவர்கள் வேறு யாரும் இருக்கிறார்கள் என்று எண்ணாமல் எப்போதுமே எம்பெருமானையே வணங்குங்கள். முன்னொரு காலத்திலே கண்ணனாக அவதாரம் எடுத்த போது அவன் முடிந்து போக வேண்டும் என்பதற்காக எண்ணி அவன் உண்ணும்படியாக நஞ்சை தீற்றிய தன்னுடைய முலையை பூதனையானவள் அவன் வாயில் கொடுக்க, அந்த பூதனையினுடைய உயிர் மாளும்படி அந்த பாலை குடித்தவன் வெண்ணெய்க்கு ஆசைப்பட்டு வீடு வீடாக சென்று உரியிலே இருக்கக்கூடிய வெண்ணெய், பால், தயிர் ஆகியவற்றை களவு செய்ய அதை பார்த்த பருத்த தேகத்தை உடையவளான யசோதையானவள் கோபப்பட்டு, இப்படி நீ எல்லோரிடமும் கெட்ட பெயர் வாங்குகிறாயே கண்ணா, நம்ம வீட்டில் இல்லாதது வெளியில் என்னடா இருக்கு கண்ணா அப்படின்னு கேட்டு உன்னை கட்டி போடுறேன் பார் என்று உரலோடு கட்டி போட, ஏதாலும் கட்டப்பட முடியாத அந்த பரபிரம்மம் தாயினுடைய அன்புக்கு கட்டுப்பட்டு அவள் கட்டிய அந்த தாம்பு கயிறை தன்னுடைய இடுப்பிலே பதியுமாறு கட்டிய அந்த தாம்பு கயிறால் அடையாளம் பட்டதான இடுப்பை உடையவனான தாமோதரன் என்று புகழப்பட்ட பெருமாள். அப்படி அவளால் கட்டப்பண்ண கட்டுண்ண பண்ண மாயனாக அவனே கட்டுண்ண பண்ணி கொண்டு கட்டப்பட்டவுடன் அங்கு நாரதருடைய சாபத்தால் இருக்கக்கூடிய குபேரனுடைய மைந்தர்கள் இரண்டு மரங்களாக இருக்க, அந்த இரண்டு மருதை மரங்களுக்கு நடுவிலே சென்று முறிந்து விழும்படியாக நடைபயின்ற தெளிவு உள்ள சிறு குழந்தையான கண்ணனுடைய திருவடிகளே நமக்கு சரணம் என்று சொல்லுகிறார். அவனுடைய பாதமே நமக்கு சரணம் என்றால் நம்முடைய பாவங்கள் வாசனையோடு போய்விடும். எனவே விதி என்பதே இனி இருக்காது என்று சொல்லி, தெற்றல் என்பதற்கு தெள்ளியவன், தெளிந்த ஞானத்திற்கு உரியவன் என்று, தெளிந்த ஞானத்துடைய கண்ணன் என்று பொருள். இப்படி கண்ணனுடைய திருவவதாரத்தை சொல்லி, பூதனையுடைய மரணத்தை சொல்லி, தாம்பு கயிறால் கட்டப்பட்டதை சொல்லி, தாமோதரன் என்று பெயர் பெற்றதை சொல்லி, நலகூபரன் மணிகிரீவன் என்கிற குபேரனுடைய மைந்தர்களுடைய சாபத்தை போக்கிய கண்ணனுடைய பாதமே நமக்கு சரண் தரக்கூடியது, அதுவே நமக்கு கதி என்று சொன்ன பாசுரம் இந்த ஒன்பதாவது பாசுரம், ஆயிரத்தி நாற்பத்தி மூணாவது பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அனுபவிப்போம். துணை நிலை மற்று எமக்கு ஓர் உளது என்று இராது தொழுமின்கள் தொண்டர் தொலைய உணமுலை முன்கொடுத்த உறவோலது ஆவி உக உண்டு வெண்ணெய் மருவி பணமுலை ஆயர் மாதர் உரலோடு கட்ட அதனோடும் ஓடி அடல் சேர் இணை மருது இற்று வீழ நடை கற்ற தெள்ளல் வினைப்பற்றறுக்கும் விதியே.
தெள்ளிய ஞானத்துடைய கண்ணனுடைய பாதத்தை பற்றினால் நம்முடைய பூர்வ வினைகள் எல்லாம் அருந்து போகும் என்று சொன்ன பாசுரம் இந்த ஒன்பதாவது பாசுரம். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அத்தியாப்தனாவா பிரகதே சுபாவாத் கரோமியத் சகலம் பரஸ்ரீ ஸ்ரீமன் நாராயணாயை சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துறையில் இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களை சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்ற நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.